நாளைக்கு நம்ம கல்யாண நாள். அவர்கிட்ட என்ன கேட்கலாம்? கோல்டு நெக்லஸ்ஸு, கோல்டு பேங்கிள்ஸ் எல்லாம் கேட்கலாமா? தங்கம் விற்கிற விலைக்கு தங்கத்தை வாங்கி வேஸ்ட் பண்ண வேணாம். பேசாமல் கார் வாங்கலாம். இப்போ தான் நிறைய பேர் கார் வாங்குறாங்களே. சரி, ரெண்டையும் கேட்டு பார்ப்போம். கோல்டு வாங்கி கொடுத்தா மாட்டிக்கலாம், கார் வாங்கி கொடுத்தா ஓட்டிக்கலாம்.
இந்த லுங்கி வாங்கி பத்து வருஷம் தான் ஆகுது, இன்னும் எப்படி வெளுத்து போயிட்டு இருக்குது? பரவாயில்ல, வெளுத்தா என்ன, நம்ம டெய்லர் கிட்ட கொடுத்து இதுலேயே ரெண்டு சட்டை தைக்க சொல்லிடலாம். இப்போல்லாம் காஸ்ட்லியாக வர பிராண்டட் ஷர்ட்டு இந்த கலரில் தான் வருது. நம்ம கல்யாண நாளுக்கு சட்டை ரெடி. ஆமா, லுங்கியில் இன்னும் துணி மிஞ்சி போயிருக்குது, பேசாம ஒரு துப்பட்டா தைச்சிக்கிறியா? ஹலோ அம்மா, சொல்லுங்கம்மா.
நேற்று உடம்பு சரியில்லைன்னு சொன்னியே, தலைவலி எப்படிப்பா இருக்கு?
தலைவலி எதிர் தான் உட்காந்து பிரியாணி சாப்பிட்டுனுக்குதுமா.
This is too much.
இன்னைக்கு லஞ்சுக்கு என்னம்மா?
இன்னைக்கு வெண்டைக்காய் தூணை வத்த குழம்புங்க.
என்னது வத்த குழம்பா? ஒரு மூணு நாளாக வத்த குழம்பே தானம்மா வச்சுன்னுக்கிறேன். கறி மீன் ஏதாவது வாங்கி குழம்பு வச்சிருமா.
ஃபுட் வேஸ்ட் பண்ணுறது ரொம்ப தப்புங்க. இன்னைக்கு நம்ம இந்த வத்த குழம்பை வச்சு சாப்பிட்ருவோம். நாளைக்கு வேணா கறி மீன் எடுப்போம். அடா, மணி பதினொன்று ஆயிடுச்சு. டிவியில் வான்கோழி பிரியாணி புது மாடல் எப்படி பண்ணதுன்னு சொல்லி கொடுத்துனுக்குறாங்க. நான் போய் பார்த்துட்டு வந்துடுறேங்க.
வத்த வச்சு வத்த வச்சு வத்த குழம்பு தலையில கொட்டுறான். இதோ இதுதானே அது, பாதி எடுத்து கொட்டிடுவோம். அப்போதான் அவ வேற ஏதாவது சமைப்பான். அப்பாடா வேலை முடிஞ்சுது. நீ வச்ச வத்த குழம்பு ரொம்ப நல்லா இருந்ததுன்னு நான் கொஞ்சம் சாப்பிட்டுட்டேன். மிச்சம் மீதிய நீ சாப்பிட்டுட்டு கடாயை கழுவி போட்டுட்டு வேற ஏதாவது சமைச்சு வைமா.
ச்சே, ருசியாக ஒரு வத்த குழம்பு வைக்கக்கூடாது. எப்படி சாப்பிட்டு எல்லாத்தையும் காலி பண்ணி வச்சிருக்காரு பாரு. இன்னும் ஒரு வாரத்தை நான் எப்படி ஓட்டுறது? பேசாமல் இதில் தண்ணியை ஊற்றி கலக்கி வைக்கலாம். அப்போ தான் இது சரிப்பட்டு வரும்.
அடியே என்னடி பண்ணிட்டு இருக்க?
ஒன்றும் இல்லைங்க. அடுத்த வாரத்துக்கு ரசம் ரெடி பண்ணிட்டு இருக்கேங்க.
இந்த தடவை பிக் பாஸ்ல கமல்ஹாசன் இல்லையா? கமலுக்கு பதிலாக விஜய் சேதுபதி வராரா? பரவாயில்லையப்பா, கரெக்டு தான்ப்பா. மாற்றம் ஒன்று தான் மாறாதது.
இந்த வீட்டில் ஒரு பொருளை வச்சா வச்ச இடத்துல இருக்காது. என்னங்க, எதுக்குங்க என் சிப்ஸ் பேக்கெட் எடுத்து நீங்கள் சாப்பிட்டுட்டு இருக்கீங்க? கொடுங்க முதல்ல.
அது வந்து
என்ன வந்து நொந்து இனிமேல் எனக்கு கேட்காம என் பொருள் எதையுமே எடுக்காதீங்க. எனக்கு பிடிக்கல, கொடுங்க அதை. சை, இந்த வீட்டில் எனக்கு பிடிச்ச ஒரு பொருளை கூட நிம்மதியாக தனியாக சாப்பிட முடிய மாட்டேங்குது.
அரை மணி நேரத்துக்கு அப்புறமா.
என்ன தின்னோம், நீ வயிறு ரொம்ப கலக்குது.
ஏண்டி அண்ணோ, எப்போதுலேருந்துடி உன் பொருள் என் பொருள்னு பிரித்து பார்க்க ஆரம்பிச்ச? நீயே வந்து என்ன சமாதானம் பண்ணுவேன்னு பார்த்தா அரை மணி நேரம் ஆகியும் நீ வரவே இல்லை.
சரி இருங்க, நான் போயிட்டு வந்து பேசுகிறேன்.
ஏண்டி நான் ஒரு மனுஷங்க கத்தினுங்கிறேன், நீ பாட்டு எங்கே போறன்ற, எங்கடி போற? எனக்கு பதில் சொல்லிட்டு போடி.
அந்த சிப்ஸை தின்னதுனால வயிற்று கலக்குது. கக்கூசுக்கு தான் போகிறேன். நீங்களும் வரீங்களா? பாத்ரூம் போகும்போது தான் பஞ்சாயத்து வச்சுட்டு இருப்பார் இவர்.
ஏய் அண்ணோ, ஏண்டி இப்படி உட்காந்துட்டு இருக்க, என்னாச்சு?
என்னன்னே தெரிலங்க, கால் சுளுக்கு பிடிச்சிட்டு இருக்கு. என்னால் ஒரு அடி கூட எடுத்து வச்சு நடக்க முடியலங்க. கிச்சன் சிங்கில் அவ்வளோ பாத்திரம் கிடக்குது. துணியை துவைக்கணும், வீட்டை பெருக்கணும், மாவு போடணும், எல்லா வேலையும் பண்ணணும். இன்னைக்கு பார்த்து என் கால் சுளுக்கு பிடிச்சிக்கிச்சு. என்ன பண்ணுறதுனே தெரியல.
சரி, நீ இன்னைக்கு சமைக்காத, வீட்டு வேலையெல்லாம் நான் பார்த்துக்கிறேன். வெளியில ஏதாவது ஆர்டர் பண்ணி சாப்பிடலாம்.
சரிங்க.
கொஞ்ச நேரத்துக்கு அப்புறமா.
ஆர்டர் பண்ண சாப்பாடு வந்துருச்சுன்னு நினைக்கிறேன்.
ஐயா, பிரியாணி வந்துச்சா? தோ வந்துட்டேன்.
கால் வலின்னு தானே சொன்னா, என்ன ஓட்டப்பந்தயம் ஓடுற மாதிரி ஓடுறா?